Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை குரு பகவானை வணங்கி இந்த இரண்டு பொருளை தங்கத்தோடு சேர்த்து வைத்தால் குரு பார்வையால் தங்கம் வந்து குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனகாரகன், அதாவது பணத்திற்கு அதிபதி, அதனால் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம ஜாதகத்தில் இந்த குரு வலுப்பெற்றிருந்தால் அவங்கக்கிட்ட வந்து நிறைய பணமும் தங்கமும் வந்து சேர்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த குருவை வந்து நம்ம வந்து வணங்கும் பொழுது அந்த குரு பலம் வந்து நம்மளுக்கு கூடும். குரு பார்வையால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குருவின் கடைக்கண் பார்வை நம் மீது பட்டால் கூட நாம் வந்து பெரும் செல்வந்தர் வந்து ஆகலாம். மஞ்சள் நிறத்திற்கு அதிபதியான குருவை தொடர்ந்து வணங்கினால் அந்த தங்கம் வந்து மேலும் மேலும் உங்களிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குருவை வணங்கி இதை வந்து செய்யுங்க, உங்கள் வீட்டில் தங்கம் வந்து குவியும். அதை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களில் தனாதிபதி என்று அழைக்கப்படுபவர் குரு பகவான். இந்த குரு பகவானுக்கு உகந்த தினம் வியாழக்கிழமை. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த குரு பலம் பெற்றிருந்தால், இந்த குருவின் பார்வை இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து நிறைய புகழ் பெற்ற மனிதராக இருப்பார்கள், பெரும் செல்வந்தராக இருப்பார்கள். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து பணத்திற்கு அதிபதி. நமக்கு தேவைப்படுகின்ற அந்த பணத்திற்கு அதிபதியான குருவை தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவிற்கு உகந்த நிறம் வந்து மஞ்சள். அதனால் அந்த குரு பலம் பெற்றிருப்பவர்கள் அதிக தங்கத்தை வந்து உடையவர்களாக இருப்பார்கள். அதிக தங்கம் வந்து அவங்கக்கிட்ட சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் வந்து தங்கம் வாங்க வழியே கிடையாதுன்ட்டு ஒரு குண்டுமணி கூட தங்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குருவை இந்த வியாழக்கிழமை வணங்கி நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தொடர்ந்து ஒரு 5 வியாழக்கிழமை வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த குரு பகவானின் ஆசியோடு உங்கள் வீட்டில் தங்கம் வந்து குவிய ஆரம்பிக்கும். மேலும் மேலும் தங்கம் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த வியாழக்கிழமை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இது எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். வியாழக்கிழமை குரு ஓரையாக பார்த்து செய்வது மிகவும் நல்லது. குரு ஓரை காலையில் 6 to 7, மதியம் 12 to 1, இரவு 8 to 9 வரும் வியாழக்கிழமை. அதனால் நீங்கள் அந்த குரு ஓரையை பார்த்தும் செய்யலாம், அல்லது நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். இதற்கு குரு படம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓம் குருவே நமக அப்படின்றத சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். குரு பகவானை என்னிடம் வந்து இந்த தங்கம் சேர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து போதும். வெந்தயம் வந்து குரு பகவானுக்கு உரிய ஒரு தானியம். அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் இந்த இரண்டு பொருளும் தான் முக்கியமாக தேவை. இது கூட ஒரு சின்ன தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் வந்து வைங்க. அது மோதிரமோ அல்லது சின்ன திருகாணி கூட வைக்கலாம், மூக்குத்தி கூட வைக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ தங்கத்தில் பொருள் அதை வந்து இது கூட சேர்த்து வச்சு மஞ்சள் நிற துணி, குருவிற்கு உகந்த அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த துணியில் வந்து இந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் இந்த சின்ன மோதிரமோ தோடோ ஏதோ ஒரு தங்க பொருள் வந்து வைங்க. தங்கமே உங்ககிட்ட கிடையாது அப்படின்னா ஒரு 5 ரூபாய் தங்க கலரில் இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. வச்சு நல்லா ஒரு முடிச்சு போட்டுருங்க. போட்டு குரு பகவானை நன்றாக வேண்டி கொண்டு இதை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் தங்கம் வைக்கிற இடத்துல வைங்க, அல்லது பீரோவில் அந்த ஏதாவது ஒரு பர்ஸ்லையோ ஏதாவது ஒரு பாக்ஸ்லையோ போட்டு நீங்கள் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த வியாழக்கிழமை தோறும் இந்த முடிச்சை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஒரு முறை வந்து இதை முடிச்சு போட்டு நம்ம வச்சுட்டாலே போதும். வாரம் வாரம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அந்த வியாழக்கிழமை மறுபடியும் இந்த முடிச்சை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி குரு பகவானை நன்றாக வணங்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த முடிச்ச பூஜை அறையில் வச்சுட்டு திருப்பி கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. தங்கம் இருக்கிற இடமோ அல்லது பீரோவில் வேறு ஏதாவது பர்ஸ்லையோ பாக்ஸ்லையோ வச்சுருங்க. மாதிரி நீங்கள் ஒரு 5 வியாழக்கிழமைகள் குரு பகவானை அந்த முடிச்ச வச்சு நீங்கள் வேண்டிக் கொள்வதன் மூலம் உங்கள் வீட்டில் தங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து தங்கம் வாங்க ஆரம்பிச்சிருங்க. எந்த வழியிலேயாவது அந்த தங்கம் உங்களை வந்து சேர்ந்து விடும். இது கண்டிப்பாக 100% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். குரு பகவானின் அருளோடு இந்த முடிச்ச உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் பொண்ணும் பொருளும் சேர ஆரம்பிச்சிரும். தங்கம் வந்து பெருக ஆரம்பிச்சிரும். உங்கள் கைகளில் தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு அற்புதமான பரிகாரம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குரு பகவானை வணங்கினால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கோடி நன்மை வந்து கிடைப்பது உறுதி. குருவின் அந்த சின்ன ஒரு கடுகளவு பார்வை உங்கள் மேலே பட்டா கூட நீங்கள் வாழ்க்கையின் உச்சத்திற்கு கண்டிப்பாக நம்மளை கொண்டு போய் அமர வச்சிருவார் குரு பகவான். அதனால் நீங்கள் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் ஒரு தீபம் ஏற்றியாச்சும் நீங்கள் வழிபடுங்க. இந்த முடிச்சை எடுத்து வச்சு நீங்கள் வந்து தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த குருவின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் சேரும், புகழ் வந்து சேரும். உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நிச்சயமாக முன்னேற்ற வைப்பார் குரு பகவான். அதனால் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.